வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். அரசு சேவையானது மக்களுடன் தொடர்பில்லா பொறிமுறையாக இருக்கக்கூடாது, ஜனாதிபதி. தேங்காய் விலை தொடர்பில் வெளியான மகிழ்ச்சி தகவல். இலங்கை பெட்ரோலிய கூட்டு தாபனத்தின் அவசர அறிவிப்பு. ஈரானில் ஆட்சி மாற்றம், மனந்திறந்தார் டொனால்ட் ட்ரம்ப். இனி விரிவான செய்திகள். நல்ல விடயங்களை உருவாக்குவதற்கு பங்களிப்பதுடன் தீய விடயங்களை தடுப்பதற்கு போராடுவதும் அரச அதிகாரிகளின் பொறுப்பாகும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தன ஓய்வு பெறுவதை முன்னிட்டு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதிகப்படியான நுகர்வு மற்றும் ஊழலால் பாதிக்கப்பட்ட அரசு சேவைக்கு பதிலாக மனிதாபிமானத்துடனும் உணர்திறன் உடையவராகவும் தமது பொறுப்புகளை நிறைவேற்றும் அரசு சேவையே நாட்டிற்கு அவசியம். அரச சேவையானது மக்களுடன் தொடர்பில்லா ஒரு பொறிமுறையாக இருக்கக்கூடாது. அத்துடன் தீர்மானங்களை மேற்கொள்ளும் போது அந்த தீர்மானங்கள் மக்களின் வாழ்வில் ஏற்படும் தாக்கம் குறித்து எப்போதும் அவதானம் செலுத்தப்பட வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கடந்த சில மாதங்களாக ரூபாய் இருநூறுக்கு மேல் இருந்த தேங்காயின் மொத்த விலை தற்போது ரூபாய் நூற்றி இருபதற்கும் குறைவாக குறைந்துள்ளதாக தேங்காய் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். கடந்த சில மாதங்களாக தேங்காயின் மொத்த விலை ரூபாய் இருநூறிற்கு மேல் இருந்ததாகவும் அண்மை காலம் வரை ரூபாய் நூற்றி எண்பதுக்கு அருகில் இருந்ததாகவும் அவர்கள் கூறுகின்றனர். இருப்பினும் கடந்த வாரம் தேங்காயின் மொத்த விலை திடீரென ரூபாய் நூற்றி முப்பத்தி ஐந்து முதல் நூற்றி முப்பது வரை குறைந்துள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர். இதனுடன் புத்தளம் மாவட்டத்தில் பல பகுதிகளில் ஒரு தேங்காயின் மொத்த விலை ரூபாய் நூற்றி இருபதற்கு கீழே குறைந்துள்ளதாக தேங்காய் தொழிலில் ஈடுபட்டுள்ள வணிகர்கள் கூறுகின்றனர். தேங்காய் கையிருப்பு விலை குறைவதற்கு முக்கிய காரணம் தேங்காயின் விலையில் ஏற்பட்ட சமீபத்திய கூர்மையான சரிவுதான் என்று தேங்காய் கொள்முதல் செய்யும் வியாபாரிகள் குறிப்பிட்டனர். அரசாங்கம் தேங்காய் விதைகளை இறக்குமதி செய்வதால் தேங்காயின் விலையில் சரிவு ஏற்பட்டுள்ளதாக வியாபாரிகள் கூறுகின்றனர். மேலும் எதிர்காலத்தில் தேங்காய் விலை மேலும் குறையும் என்றும் அவர்கள் சந்தேகிக்கின்றனர். இதன் காரணமாக சுமார் ரூபாய் நூற்றி தொண்ணூறு முதல் நூற்றி ஐம்பது வரையில் விலைக்கு வாங்கிய தேங்காய்களை கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் சேமித்து வைத்திருப்பதாகவும் இதனால் பெரும் இழப்பு ஏற்படக்கூடும் என்றும் வியாபாரிகள் கவலை தெரிவித்தனர். எனினும் தேங்காய் இருப்பு வெகுவாக குறைந்திருந்தாலும் தேங்காய்களை உட்கொள்ளும் நுகர்வோருக்கு இன்னும் அந்த நிவாரணம் கிடைக்கவில்லை. மேலும் சந்தையில் ஒரு தேங்காய் ரூபாய் நூற்றி அறுபது முதல் ரூபாய் நூற்றி எண்பது வரை விற்கப்படுவதாகவும் நுகர்வோர் கூறுகின்றனர்.
பீப்பாய்கள் மற்றும் கேன்களில் எரிபொருள் வழங்குவது உடனடியாக நிறுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் வெளியிட்டுள்ளது. பீப்பாய்கள் மற்றும் கேன்களில் எரிபொருட்களை பெறுவதற்காக நுகர்வோர் தன்னிச்சையாக எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் கூடி தேவையற்ற நெரிசல் மற்றும் வரிசைகளை உருவாக்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன்படி மேற்கொண்ட முடிவு எரிபொருள் நிரப்பு நிலையங்களின் உரிமையாளர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அதற்கு மாறாக செயல்பட்டால் கடுமையான ஒழுங்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூட்டுத்தாபனம் எச்சரித்துள்ளது. போதுமான எரிபொருள் இருப்பு இருந்த போதிலும் நுகர்வோர் தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்தி இவ்வாறு செயல்படுவதால் பீப்பாய்கள் மற்றும் கேன்களில் எரிபொருள் வழங்குவது உடனடியாக தடை செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். ஈரானில் தற்போதைய ஆட்சி வீழ்ச்சியடைய வாய்ப்புள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நிச்சயமாக எதுவும் நடக்கலாம் இல்லையா? ஓவல் அலுவலகத்தில் ஒரு நிரூபரின் கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக ட்ரம்ப் இதனை குறிப்பிட்டுள்ளார். அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் தாங்கள் அதற்கான திட்டங்களை வைத்திருப்பதாகவும் வரும் ஒரு மணி நேரத்திற்குள் சூழ்நிலை அறையில் பாதுகாப்பு ஆலோசகர்களை சந்திக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அவர் நிர்ணயித்த அறுபது நாள் காலக்கெடுவிற்கு முன்பே அணுசக்தி ஒப்பந்தத்திற்கான அமெரிக்காவின் முன்மொழிவை ஈரான் ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும் என்றும் ட்ரம்ப் மீண்டும் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஈரானுக்கு எதிரான தாக்குதலுக்கு அமைதி வழங்கும் நிலைக்கு தம்மை மாற்றியமைக்கான காரணம் பற்றி ட்ரம்ப் விளக்கம் அளித்தார். கடந்த வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இஸ்ரேல் மேற்கொண்ட ஆரம்ப தாக்குதலே அதற்கு காரணமாக இருந்ததாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.